Talk of the town நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜா. இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆயுர்வேத மருத்துவர். இவங்க அது மட்டும் இல்லாமல் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு நடத்திட்டு வர்றாங்க. நம்ம ஒன் ஆஃப் the admin கூட நம்ம வந்து சொல்லலாம். நம்ம பேஜ்லேயே நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. அவங்கள தான் இன்றைக்கி நம்ம வந்து சந்திக்க இருக்கிறோம். அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம டாக்டர் ஆஃபிலா மேடம் அவங்க தான். வணக்கம் மேடம். மேடம், பெரும்பாலும் இப்போ வந்து சமூகத்தில் நிறைய வந்து குற்றங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. சமீப காலத்தில் வந்து நம்ம நிறைய செய்திகளில் வாசிக்கிறோம். நிறைய பேர் வந்து போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாக இருக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு கல்வி அறிவு கம்மியாக இருக்கிறவங்க அப்படின்னு இல்லாமல் இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரிச்சான ஆட்களும் சரி, செலிப்ரிட்டியும் சரி, சினிமா பிரபலங்கள் கூட இந்த காலகட்டத்தில் வந்து போதைக்கு அடிமையானவங்களா இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு உங்ககிட்ட நேர்காணலில் கேட்க இருக்கிறோம். ஸோ அந்த போதை பழக்கம் அது எப்படி வருது அண்ட் அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
போதைப் பொருட்கள் ஒரு மனுஷனுடைய சுய நினைவே வந்து அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர், அதாவது டீனேஜ்ல இருந்து நிறைய பேர் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையா இருக்குன்னு நினைக்கும் போதே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இந்த போதைப் பொருள்னால என்ன ஆகுதுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே புரட்டி போகக்கூடிய ஒரு விஷயமா இன்னைக்கு போதைப் பொருட்கள் இருக்கு. நம்ம நிறைய நியூஸஸ்ல பாக்குறோம், பல விதமான செய்திகளும், அதாவது அது கொலையா இருக்கலாம், இல்ல கொள்ளையாக இருக்கலாம், இல்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையா கூட இருக்கலாம். இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முக்கியமான ஒரு காரணத்துல ஒன்னா இந்த போதைப் பொருட்கள் இருக்கு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வயது ஆகிய ஒரு பெண்மணிக்கு ஒரு மிகப்பெரிய துயரம் ஏற்பட்டது. ஸோ இது எதனால அப்படின்னா இந்த போதைப் பொருள்னாலதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு நபர் வந்து ரொம்பவே அதிகமா மது எடுத்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அந்த ஒரு நேரத்துல தன்னுடைய குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு வந்து சீரியஸான ஒரு உடல் பிரச்சனை, அதாவது இந்த வீசிங்னு சொல்லக்கூடிய ஒரு உடல் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு டைம்ல அவரால் தன் குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாம போயிருச்சு. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு அந்த குழந்தைய உயிரோட இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அந்த போதைப் பொருள் தான். இன்னைக்கு அவர் வந்து அதுல இருந்து வெளியில வந்து எல்லா பசங்களுக்குமே போதை விழிப்புணர்வு கிளாஸஸ வந்து ஃப்ரீயா எடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவருடைய மனசுல இருக்கக்கூடிய துயரம் வந்து போகவே போகாது. ஸோ ஒரு போதைப் பொருள் எடுக்கும் போது அதை பத்தின ஒரு சைடு எஃபெக்டை வந்து யாருமே சிந்திக்கிறதே இல்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு சினிமா தேட்டருக்கு போறோம், அங்க வந்து விளம்பரத்துல பயங்கரமா காட்டுறாங்க, ஸ்மோக்கிங் is இன்ஜுரிஸ்னு காட்டுறாங்க, ஆல்கஹால் is இன்ஜுரிஸ்னு காட்டுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த சினிமா இல்லைன்னா அந்த பிலிம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த பசங்களுக்கு, அதாவது முக்கியமா நான் சொல்ல போறது டீனேஜ்ல இருக்கக்கூடிய பசங்களுக்கு பிடித்தமான ஹீரோஸே வந்து இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துறதா நம்ம பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது டீனேஜ்ல இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு வந்து அதோடைய விளைவுகளை சிந்திக்கக்கூடிய ஒரு பிரெயின் ஆக்டிவிட்டி இருக்காது. அதனாலேயே தன்னோட ஹீரோவே வந்து இப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி அவங்களும் லைஃப்ல ஒரு கிக்கு வேணும், ஒரு ஒரு தடவையாவது இதை யூஸ் பண்ணி பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலையும், ஆர்வ கோளாறுன்னே சொல்லலாம். அந்த ஆர்வ கோளாறுனால இன்னைக்கு போதை பொருட்களுக்கு அடிமை ஆகுறாங்க. ஸோ இது எப்படி அடிமை ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸோ முதல்ல இந்த போதைப் பொருட்களை அவங்க கொஞ்சமா எடுப்போம், யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு மொத மொத யூஸ் பண்றாங்க. ஸோ இதுக்கு டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த டோஸ் அவங்களுக்கு பத்தாம போகுது. அவங்களுக்கு கிடைச்ச அந்த அல்பத்தனமான ஒரு சந்தோஷ நிலை வந்து அவங்களுக்கு மறுபடியும் தேவைப்படும் போது டோஸ் பத்தாம போகுது. ஸோ மறுபடியும் அவங்க டோஸை கூட்டுறாங்க. அப்படி போக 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 அதோட டோசேஜ் கூடிக்கிட்டே இருக்கு. ஸோ லாஸ்ட் ஸ்டேஜ் தான் அடிக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அவங்களால இந்த போதைப் பொருள் இல்லாம வாழவே முடியாது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசங்க பொண்ணுங்கன்னு எந்த ஒரு வித்தியாசம் இல்லாம கல்லூரி மாணவிகள் மாணவர்கள் எல்லாமே இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறாங்க. யாராலையுமே இதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாவும் போகுது. ஸோ இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துறதுனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு மனிதனுடைய சுய நினைவை வந்து அங்க சிதைக்குது இந்த போதைப் பொருட்கள். ஒரு மனித இப்ப மனநோயாளிகளை நம்ம பாக்குறோம். அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கு தெரியாது, அவன் யார் கூட இருக்கான்னு அவனுக்கு தெரியாது, அவனுடைய மானம் போறது அவனுக்கு தெரியாது. இப்படி பல விதமான பிரச்சனைகள் ஒரு மனநோயாளிகளை நம்ம பாக்குறோம். மனநோயாளிகளை விட அதிகமான பிரச்சனை இந்த போதை எடுக்கிறவங்களுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ரோட்லயே போகும்போது நிறைய பேரை பாக்குறோம். ஒரு போதையை அடிச்சுட்டு அவங்க படுத்திருக்கதை நம்ம பார்த்திருக்கோம். அங்க அவனுடைய மானம் போகுது, சுயமரியாதை போகுது, அவனுக்கு இருக்கக்கூடிய ஐடென்டிட்டி கூட போகுது. இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரபல நடிகர்கள் கூட இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்தி இப்போ எங்க இருக்காங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சூழ்நிலையில அவங்க இப்பதான் அவங்க குற்றத்தை உணர்றதா சொல்றாங்க. இப்படி பார்க்கும்போது தங்களுடைய ஃபேமிலியில அவங்களுடைய மதிப்பு போகுது, திரை உலகில் அவங்களோட மதிப்பு போகுது, மொத்தத்துல சமூகமே அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் அங்க அவன் இழக்கிறான். இப்படி போக போக நிறைய பிரச்சனைகளை வந்து போதைப் பொருள்னால நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ போதைப் பொருள்னால உடல் ரீதியான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூளையில இருந்து எல்லா உடல் உறுப்புகளையும் இந்த போதைப் பொருட்கள் சாப்பிடுதுன்னே சொல்லலாம். நீ என்னை சாப்பிடு, நான் உன்னையே சாப்பிடுறேன்னு கூட இந்த ஒரு கொட்டேஷன் நம்ம இங்க யூஸ் பண்ணலாம். அதாவது போதைப் பொருட்கள் எடுக்கிறவங்களுக்கு வாயில கேன்சர் வரலாம், தொண்டையில கேன்சர் வரலாம், லங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நுரையீரல்ல கேன்சர் வரலாம், வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுது, ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ஆண்மை பிரச்சனைகள் ஏற்படுது, பெண்களுக்கும் குழந்தை பெற்று கொடுக்கறது அந்த மாதிரியான பிரச்சனைகள், இப்படி எல்லா விதமான பிரச்சனையும் இந்த போதைப் பொருள்னாலதான் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது டீனேஜர்ஸ் வந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்துறாங்களா இல்லையான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இதுக்கு பேரண்ட்ஸ் ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப கண்காணிப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பசங்க வந்து யார் கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க, அவங்க எந்த மாதிரியான பொருட்களை யூஸ் பண்றாங்க, அவங்களுடைய பேக்ல ஏதாவது பொருட்கள் இருக்கா அப்படிங்கறது அடிக்கடி கண்காணிக்கணும். இதுக்குன்னு அவங்கள நம்பிக்கை இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லல. டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பேரண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நட்பும் நம்பிக்கையும் தான். அதோட சேர்த்து அவங்க நல்ல வழியில போறாங்களா, போதைப் பொருட்களுக்கு அடிமை ஆகுறாங்கிறத நீங்க பாருங்க. தூரத்துல விடுதிகள்ல எல்லாம் தங்கி படிக்கக்கூடிய குழந்தைகளையும் நீங்க அப்பப்போ எச்சரிக்கையோட அவங்க எந்த மாதிரியான ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்கிறதும் கண்டிப்பா கண்காணிக்கணும். ஸோ போதைப் பொருட்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த பசங்க வந்து எப்பவும் இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க.
ரொம்ப பசி, அதாவது எப்பவும் இருக்கிறத விட அதிகமான பசி அவங்களுக்கு இருக்கும். ரொம்ப டிப்ரெஷன் சொல்லக்கூடிய மனச்சோர்வில் இருப்பாங்க. கதவை அடைச்சிட்டு உள்ளே இருக்கிற மாதிரியான சில விஷயங்களை பண்ணுவாங்க. அதே மாதிரி யார் கூடயும் பேசுறதுல அவங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். எதுலேயுமே அவங்களால எதுவும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, எதுலேயுமே அவங்களால கவனம் செலுத்த முடியாது. கல்லூரிக்கு போகவோ பள்ளிகளுக்கு போகவோ விருப்பத்தை வந்து தெரிவிக்க மாட்டாங்க. இப்படி பலவிதமான மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். மார்க் நல்லா படிச்சுட்டு இருக்கிற பையனா இருக்கலாம், மார்க் குறைஞ்சு போகலாம். டிப்ரெஷன் அப்படிங்கிற விஷயத்துல போய் சூசைடு வரைக்கும் அட்டன் பண்ற மாதிரியான முடிவுகள் எடுக்கலாம். இது எல்லாமே இந்த போதைப் பொருட்கள்னாலதான் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
மேடம், ரொம்பவே அழகாகவும் விரிவாகவும் நிதானமாகவும் போதையோட அடிக்ஷன் எப்படிப்பட்டது, அதோட பாதிப்புகள் என்ன மாதிரி இருக்குது, அப்புறமா குழந்தைகள், அப்புறமா இளைஞர்கள் எல்லாரும் அதில் வந்து எந்த மாதிரி பாதிப்பு அடைகிறாங்க, பெற்றோர்கள் வந்து எந்த மாதிரி அவங்கள வந்துட்டு கண்காணிக்கணும் அப்படின்ற மாதிரியான எல்லா தகவல்களையும் நீங்கள் அழகாக சொல்லி கொடுத்தீங்க. உங்களோட பிஸியான ஷெட்யூல்லையும் கூட எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் வந்து இன்றைக்கி நேர்காணலில் வந்ததுக்கு ரொம்பவே நன்றி மேடம். நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் போதைப் பொருளோட மிக தீவிரமான பாதிப்புகளை குறித்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து கெட்ட விஷயத்த வந்து சமூக வலைதளங்களில் வந்து அதிகமாக ஷேர் பண்ணுறீங்களோ, எவ்வளோ தூரம் ட்ரெண்ட் ஆக்குறீங்களோ, அதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ட்ரெண்ட் ஆக்குங்க. இந்த வீடியோவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை வேற ஒரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன்.